ஆறாவது, அந்த உடலுறவுடைய ஒழுக்கங்களில் ஆறாவது, கணவன் இந்த உடலுறவின் பொழுது இந்த பின்வரக்கூடிய துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும், பிரார்த்தனையை புரிந்து கொள்ள வேண்டும். இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தொட்டும் புகாரியிலே நபி அவர்களுடைய இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. அவர்கள் சொன்னார்கள், நபி அவர்கள் சொன்னதாக, லவ் அன்ன அஹதக்கும் அத்தா அஹ்லஹு قال بسم الله اللهم جنبنا الشيطان وجنب الشيطان ما رزقتنا فإن قضى بينهما فإن قضي بينهما ولد لم يضره الشيطان أبدا. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், உங்களில் ஒருவன் தனது மனைவியிடத்திலே வந்து கொண்டு அப்பொழுது இந்த பின்வரக்கூடிய துவாவை ஓதினான். பிஸ்மில்லா அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டே நான் இந்த உடலுறவில் ஈடுபடுகிறேன். யா அல்லாஹ், ஷைத்தானை எங்களை விட்டும் தூரப்படுத்துவாயாக. எங்களுக்கு வரக்கூடிய இந்த குழந்தை, எங்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய குழந்தையிலிருந்தும் ஷைத்தானை தூரப்படுத்துவாயாக என்ற பொருள் அடங்கிய இந்த பிரார்த்தனையை அந்த அவன் ஓதுவானாக இருந்தால், அவர்களுக்கு மத்தியில் ஒரு குழந்தை ஏற்படுமாக இருந்தால் அந்த உடலுறவின் மூலமாக அந்த குழந்தைக்கு ஷைத்தானுடைய தீங்கு ஏற்படாது, அந்த குழந்தை நல்ல ஒரு குழந்தையாக பிறக்கும் என்ற அர்த்தத்திலே அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாவது விடயமாக